சேலம் மாவட்டத்தில் பிரதமரின் நிதி உதவி திட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம் குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டத்தில் பிரதம மந்திரி விவசாயிகள் நிதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் ஒரு ஆண்டுக்கு 3 தவணைகளில் 2000 ரூபாய் வீதம் என மொத்தம் 6000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு 21வது தவணையாக கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் பிரதமர் மோடி நிதியை விடுவித்தார். கோவையில் பிரதமர் பங்கேற்ற நிகழ்வு சேலம் மாவட்டம் சந்தியூரில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை ஏராளமான விவசாயிகள் நேரில் பார்வையிட்டனர். இயற்கை விவசாயம் செய்து பொதுமக்களுக்கு சேவையாற்றி வரும் முன்னோடி விவசாயிகளை சேலம் வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெகதாம்பாள் பாராட்டி பரிசு வழங்கினார். சேலம் மாவட்டத்தில் பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் 98,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 21 தவணைகளாக நிதி உதவி பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
நமது சேலம் மாவட்டத்தில் வந்து 1,18,531 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 21 தவணைகளும் பெற்ற விவசாயிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 98,531 விவசாயிகள் வந்து 21 தவணைகளும் பெற்றிருக்கிறார்கள்.
சேலம் மாவட்டத்தில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வரும் நிலையில் விவசாயிகள் பயன்பெறும் விதமாக பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம் விவசாயிகளுக்கு பெரிய அளவில் பயனளித்து வருகிறது. இதன் மூலம் தங்களது வேளாண் பணிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு இத்தொகை பயன்பட்டு வருவதாக சேலம் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதியிலிருந்து இது வரைக்கும் 21 தடவை பணம் வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு தடவைக்கும் 2000 2000 வீதம் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பணத்தை வச்சு நமக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு இதில் ஒரு 2000த்துக்கு என்ன பண்ணீங்கன்னு நினைக்கலாம். இந்த பணத்தினால் நமக்கு என்னென்னா ஆட்கூலி, பயிர் சாகுபடி செலவு, இடுபொருள் செலவு, இதெல்லாம் இந்த 2000 கொடுக்குறாரு இல்லையா ஒவ்வொரு தடவைக்கு, அதிலிருந்து இதை பயன்படுத்துகிறேன். இது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது.
எங்களுக்கு வந்து மோடி வந்து திட்டத்திலேருந்து எங்களுக்கு பணம் அமௌண்ட் அமுச்சு விட்றாரு 6000 ரூபாய். அது வந்து அப்பப்போ எங்களுக்கு வந்து பயிர் செய்ய உதவுது நல்லா. அது வந்து பூ வச்சா அதுக்கு தேவைப்படுதுங்க சார். அப்புறம் நெல் நட்டால் அதுக்கு தேவைப்படுதுங்க சார். அப்போல்லாம் நிறைய யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் மஞ்சள் வைக்கிறோம், அதுக்காக எங்களுக்கு நிறையா பயன்படுதுங்க சார். பரவாயில்ல, அவர் கொடுத்ததுனால எங்களுக்கு நிறைய பயன்படுதுங்க சார்.
உதவித்தொகை வந்து ஏர்கூலி, பெட்ரோல் அடிக்க, காட்டில் விவசாயம் பண்ணால் கூலி கொடுக்கறதுக்கு, அப்புறம் படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு 1000 2000 வரும்போது அதுக்கு செலவுக்கும் வருது. இந்த உதவித்தொகை வந்து எங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது.
சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.